ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்கள் குருவித்தை பவுனம்மா கடைபிடிக்கிறாங்க. வழக்கம் போல் கடைபிடிக்கிறது தானே, இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறவங்க கவனமாக பார்த்துக்குங்க. இப்போது அந்த குருவித்தைக்கு முன்பு நம்ம குடிச்சிட்டு பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், பழைய சோறு நம்ம அறுசுவை அமிர்தமாக குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக தயாரித்து இதிலிருந்து மேலால் இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணி மட்டும் இந்த கலரில் இளநீர் போல் இருக்கிற மாதிரி எடுத்து ஒரு டம்ளர் வச்சுக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறிதளவு இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பு அல்லது அவரவர் உடல் வாக்குக்கேற்ற மாதிரி வெவ்வேறு விஷயங்கள் சேர்த்தணும். அப்படி குடிச்சிட்டு கால் மணி நேரம், 10 நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் கழித்து இப்போ அவங்க குரு வித்தையை செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்கள் குரு வித்தை. இப்போ எத்தனாவது விரலில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது விரலில் இருக்காங்க. ஸோ that means முதல் விரலுக்கு 120 மூச்சு, அடுத்த விரலுக்கு 120, அதாவது 122 122 அப்படிங்கிற மூச்சுக்களை விடணும். ஒரு மூச்சு அப்படிங்கிறது நல்லா பார்த்துக்குங்க. இழுத்து விடுவது ஒரு மூச்சு, ஓகேங்களா? ஸோ காலையில் இரத்த ஓட்டம் நல்லா கொடுக்கணும் உடம்புல.